ஒருவரின் ஜாதகத்தில் Guru Bhagavan லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குரு பகவானால் ஏற்பட்ட Putra Dosham இருக்கலாம் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. ஆண்களாக இருப்பின் முற்பிறவியில் மற்றவர்களின் குழந்தைகளை கொடுமைப்படுத்தியதாலோ அவர்களை அடிமை போல் நடத்தினதாலோ அந்த குழந்தைகளின் சாபம் இப்பிறவியில் புத்திர தோஷமாக மாறுகிறது என கூறப்படுகிறது. பெண்களாக இருப்பின் சென்ற பிறவியில் தன் கணவரின் உடன் பிறந்தவர்களின் குழந்தைகளை அன்பின்றி நடத்தி அவர்களை மனதளவில் பாதித்ததன் விளைவாக இந்த பிறவியில் Putra Dosham ஏற்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தோஷம் இருப்பதை உறுதி செய்த பின் எளிமையானதாய் ஆனால் ஆழமான பலன் தரும் ஒரு பரிகார வழிபாட்டை இப்போது பார்க்கலாம். முதலில் வெள்ளை கொண்டை கடலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மொத்தம் 27 கொண்டை கடலைகள் தேவை. அவற்றை 9 மஞ்சள் துணிகளில் ஒவ்வொரு துணியிலும் 3 கொண்டை கடலைகள் வீதம் வைத்து 9 முடிச்சுகளாக கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த 9 துணி முடிச்சுகளையும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து குரு பகவானை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் இந்த வேண்டுதல் நிறைவேறினால் குலதெய்வத்திற்கு செலுத்த வேண்டிய காணிக்கையையும் மனதில் தீர்மானித்து வைத்துவிட வேண்டும். அன்று இரவு கணவன் மனைவி இருவரும் பூஜை அறையில் வைத்துள்ள 9 முடிச்சுகளில் ஒரு முடிச்சை மட்டும் எடுத்து இருவருக்கும் சேர்த்து ஒரே தலையணைக்கு அடியில் வைத்துக்கொண்டு உறங்க வேண்டும். மறுநாள் காலை தூக்கத்திலிருந்து எழுந்ததும் மனைவி கை கால் முகம் மட்டும் கழுவிக்கொண்டு தலையணைக்கு அடியில் வைத்த அந்த முடிச்சை கையில் எடுத்து குரு பகவானை மனதில் நினைத்து, குரு பகவானே, எங்களுக்கு புத்திர பாக்கியம் அருள வேண்டும் என்று 9 முறை மனதார துதித்து வழிபட வேண்டும். வழிபாடு முடிந்ததும் அந்த முடிச்சை தனியாக ஒரு பாத்திரத்தில் வைத்து வைக்க வேண்டும். இதே முறையில் மீதமுள்ள முடிச்சுகளையும் ஒவ்வொரு நாளும் ஒன்று வீதம் தொடர்ந்து 9 நாட்கள் வழிபட வேண்டும். 10வது நாள் கணவன் மனைவி இருவரும் அதிகாலையில் எழுந்து முழுமையாக குளித்துவிட்டு அந்த 9 துணி முடிச்சுகளையும் எடுத்துக்கொண்டு ஓடும் ஆற்று நீர் அல்லது கண்மாய் அருகே சென்று யாரும் பார்க்காத நேரத்தில் அவற்றை நீரில் போட்டுவிட்டு வர வேண்டும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்தால் குரு பகவானால் ஏற்பட்ட Putra Dosham நீங்கி 45 நாட்களுக்குள் மனைவியின் வயிற்றில் கரு உருவாக Guru Bhagavan அருள் புரிவார் என்று ஆன்மீக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம்பிக்கை, பொறுமை மற்றும் குரு பகவானின் அருள், இந்த மூன்றும் சேர்ந்தால் புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். குரு பகவானே சரணம்.